Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு வந்து குக்கிங் வீடியோ பார்க்க போகிறதில்ல, ஒரு க்ளீனிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கிரைண்டரை விட மிக்சியை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதனால் அது வந்து பழுப்பாகிறது, கலர் மாறுறது, அழுக்காகிறது, இது எல்லாமே சகஜம்தான். இதை எப்படி வந்து ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் இப்போ காட்டுற மிக்சியில் ஒவ்வொரு இடத்தையும் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. ஒயர்லேருந்து, பட்டன்லேருந்து, அடுத்தது நம்ம அந்த மிக்சி அரைக்கிற இடத்துலேருந்து அவ்வளோ அழுக்காக இருக்குது. இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை இதை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ப்ரஷ்ஷு, அடுத்தது பேஸ்ட்டு. ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறவங்க இந்த மாதிரி பேஸ்ட் அப்படி இல்லைன்னா பத்து ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். கோல்கேட் யூஸ் பண்ணுங்கள், இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பட்ஸு, டூத்பிக், அடுத்தது வினிகர், பேக்கிங் சோடா எடுத்திருக்கோம். முக்கியமான பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டோமெக்ஸ் பவுட்ரு. இது டாய்லெட் க்ளீன் பண்ணுறது. பட் வந்து இது நம்ம கிச்சன் யூஸுக்கும் நல்லா யூஸ் ஆகும். டிஷ்யூ எடுத்துக்கோங்க. இதை கலக்கிறதுக்கு ஒரு பவுலும் ஒரு ஸ்பூனும், அடுத்தது ரப்பர் ஷீட்டு. இப்போ இந்த ப்ரெஷ்ஷில் கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணி லைட்டாக தண்ணி தொட்டு மிக்சியில் எந்தெந்த இடத்துல எல்லாம் அழுக்கு இருக்கிறதா நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் இதை வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. கொஞ்சம் நேரம் போல் இது ஊறட்டும். உடனே இதை வந்து தொடச்சிட வேணாம். ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா அப்படியே ஊற விட்டுறலாம். வீடியோவில் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு விஷயத்தை இதை அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டேஜ் க்ளீன் ஆனதை காட்டினேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வராது. ஏன்னு கேட்டால் இது எப்படி உடனே க்ளீன் ஆகும்னு. நான் க்ளீன் பண்ணதை கொஞ்சம் ஃபாஸ்ட் வீடியோவாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் அதை வந்து கொஞ்சம் நேரம் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே தெரியும் அது எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது அப்படின்னு. அடுத்ததை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு டிஷ்யூவில் ஒரு பட்ஸை வந்து அழகாக ரோல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல எல்லாம் அழுக்கு இருக்கோ அதெல்லாம் இது மாதிரி தள்ளி விடுறேன். நீங்கள் வந்து வெறும் பட்ஸால் தள்ளும்போது அந்த பொருள் மட்டும்தான் நகர்ந்து போகும், அதாவது அந்த அழுக்கு மட்டும்தான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவில் சுற்றிட்டு செய்யும்போது சுற்றி இருக்கிற இடமும் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நம்ம வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம் மிக்சியில், அதை வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து லைட்டாக தண்ணி தொட்டு திரும்ப இது மாதிரி தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்துட்டு வைப் பண்ணி காட்டுறேன் எப்படி க்ளீன் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். நார்மல் தண்ணியில் இந்த ரப்பர் ஷீட்டை நனைச்சிட்டு இந்த மாதிரி வைப் பண்ணிங்கன்னா நம்ம தேய்ச்ச அழுக்கு எல்லாமே இந்த ரப்பர் ஷீட்டில் வந்துடும். ஒரு சைடு எப்படி இருக்குது, இன்னொரு சைடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. சூப்பர் மார்க்கெட்லேயும் இந்த ரப்பர் ஷீட் வந்து அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. க்ளீனிங்க்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மிக்சியோட இந்த இடுக்குகளை எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ரப்பர் ஷீட்டு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதுலேருந்து எவ்வளோ அழுக்கு தண்ணி வெளியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டெப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கேன். அடுத்தது கொஞ்சம் பேக்கிங் சோடா. லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா டோமெக்ஸ் பவுட்ரு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு பத்தலைன்னா இன்னொரு பேட்சாக கூட நீங்கள் இதே போலயே இது மூணுத்தையும் கலந்து ஒவ்வொரு இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி நம்ம ப்ரெஷ்ஷில் பேஸ்ட் அப்ளை பண்ணி தேய்ச்சோமோ அதே போலயே இதை வந்து நான் எல்லா மிக்சியில் எல்லா பக்கத்துலேயும் ஃபஸ்ட்டு நான் தேய்ச்சி வச்சுட்டேன்.
தேய்ச்சி வச்சுட்டு அடுத்தது கொஞ்சம் நேரத்தில் நான் ஒரு டூத் பிக்கை எடுத்து எந்தெந்த இடத்துல போகாத கரையாக அழுக்காக இருக்கோ, அதாவது எண்ணெய் பிசுக்கு போல் இருக்கும், இது எல்லாத்தையும் ஒரு டூத் பிக்கை வச்சு தேய்ச்சிங்கன்னா வந்துடும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து இதை அப்ளை பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு தேய்க்கும் போது ஈஸியாக இது எல்லாமே வெளியில் வந்துட்டுருக்கு. அடுத்தது இந்த மிக்சியோட அடிப்பாகத்துலேயும் இந்த மாதிரி தேய்ங்க. தேய்ச்சிட்டு உடனே டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துருங்க. ஏன்னா அதில் இருக்கிற நம்ம இந்த கெமிக்கல் எதுவுமே உள்ளே போகாமல் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றலை, ஆனால் வந்து நம்ம தடவும் போது உள்ளே வந்து ஏதாவது ஷார்ட் ஆகிடக்கூடாது. அதனால் வந்து நான் உடனே ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். அதே போல் தான் இந்த ஒயர்லையும் ஒயரில் உள்ள அழுக்கையும் இதே மாதிரியே தேய்ச்சி எடுத்துட்டு உடனே வைப் பண்ணி நான் இதை வந்து காய வச்சுட்டேன். உங்கள் ஒயரில் வந்து நிறைய வெடிப்புகள்லாம் இருந்து வெளியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா கரண்ட்டு நீங்கள் வந்து ஒயரில் வந்து கையே வைக்க வேண்டாம். என்னோடது புது ஒயரு, நான் அதனால் மேலே வந்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டு உடனே வைப் பண்ணி நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சதை இருபது நிமிஷம் போல் நான் வந்து ஊற வச்சுட்டேன். நீங்கள் அரை மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். ரொம்ப பழுப்பாக இருந்துச்சு உங்கள் மிக்சினா ஒரு அரை மணி நேரம் கூட நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதே மாதிரியே ப்ரஷ்ஷில் வந்து தண்ணி தொட்டு தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வைப் பண்ணும்போது திரும்ப இதுலேருந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்னு அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ நாள்பட்ட மிக்சியாக இருந்தாலும் எவ்வளோ அழுக்கு, கரை, அடுத்தது பழுப்பு எது இருந்தாலும் சரி கம்ப்ளீட்டாக இதுலேருந்து எல்லாமே வெளியாகிடும். நம்ம அட்லீஸ்ட் வாரம் ஒரு தடவையாவது க்ளீன் பண்ணணும் இந்த மாதிரி மிக்சியை. அப்படி முடியலன்னா மாதத்தில் ஒரு நாளாச்சு இந்த மாதிரி ஒரு டீப் க்ளீன் பண்ணுங்கள். ஒரு ஒரு வாரமாக செஞ்சிங்கன்னா உங்களோட பழைய கலர் வந்து மிக்சிக்கு வந்துடும். அதாவது ரொம்ப பழுப்படைஞ்ச மிக்சியாக இருந்துச்சுன்னா ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இது மாதிரியே க்ளீன் பண்ணினீங்கன்னா வெள்ளையாக பழைய மாதிரி வந்துடும். இப்போ இது மாதிரி நான் எல்லா இடங்களையுமே அழகாக தொடச்சி அதில் இருந்த அழுக்கு எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டேன். அடுத்தது நல்ல தண்ணியால் திரும்ப ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி தொடச்சி நல்லா வைப் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா காய வச்சுருங்க. மிக்சி போடுறதை விட கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சதுக்கு பிறகு போட்டிங்கன்னா கொஞ்சம் நஞ்ச தண்ணி இருக்கிறதும் மிக்சியில் எல்லாமே காஞ்சி போயிடும். அடுத்தது நீங்கள் மிக்சியை ஆன் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணிட்டோன்னு. முன்னாடி இந்த ஒயர்லாம் எப்படி இருந்துச்சு, மிக்சி எப்படி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சுன்னு நீங்களே பாருங்கள். மாதம் ஒரு தடவை க்ளீன் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அதாவது நீங்கள் அடிக்கடி இது போல் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, இது அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குகிற கீஸ் எடுத்துக்கோங்க, கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரை கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு நடுவில் வச்சு பாருங்கள் உங்கள் மிக்சியோட அந்த டாப் வந்து எந்த இடத்துல வருதுன்னு. அதை ரெண்டாக மடிச்சுட்டு நடுவில் வந்து இது போல் கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் சுற்றி மடிச்சுட்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். மிக்சிக்கு தான் அழகாக கவர் கிடைக்குதேன்னு நீங்களே நினைக்கலாம். ஆனால் அது வந்து நீங்கள் அதையும் வாஷ் பண்ணணும். அந்த கவர் இருந்தாலுமே அதுக்கு மேலே இது போல் ஒரு பாலித்தீன் கவரை ரெடி பண்ணிட்டீங்கன்னா சட்னியெல்லாம் வலியும் போது இந்த கவரை வந்து அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம். இது வேலைக்கு போகிறவங்க ரொம்ப பார்த்து பார்த்து மிக்சியை யூஸ் பண்ண முடியாது. குக்கிங்கில் இருக்கும்போது அப்படியே வந்து இந்த மிக்சியை வந்து திருவுவாங்க.
ஸோ பட்டன் போடுற இடமெல்லாம் அழுக்கு நிறைய படியும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடிக்கடி நீங்கள் வந்து வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது, அப்படியே நீங்கள் தூக்கி போட்டுடலாம். வீடியோ மூலியமாக எவ்வளோ பழசான மிக்சியாக நம்மள்கிட்ட இருந்தாலும் ஈஸியாக மாற்றிடலான்னு உங்களுக்கே ஒரு ஹோப் வந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மாதிரி கிச்சன் டிப்ஸும் நம்மளோட சேனலில் இனிமேல் நிறைய வரும். அதுக்கு நீங்கள் Priyamana samayal Araiyai தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.